Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், நாளைக்கு மேட்ச் இருக்குல்லையா, செமிஃபைனல் இந்தியா vs இங்கிலாந்து. என்ன ப்ரிவியூமாங்க? ப்ரிவியூ இல்லை, சில முக்கியமான விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு ரோஹித் ஷர்மா பற்றி. இது கிட்டத்தட்ட ரோஹித் ஷர்மா vs Buttler அப்படி தான் சொல்லணும் நாளைக்கு மேட்சை. ரைட், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரோஹித் ஷர்மா ஆஸ்திரேலியா மேட்ச் எதிர் விளையாடும்போது ஃபுல்லாக பேச முடியல டைம் ஆனதுனால. பாப்பா, who is going to be big threat for England அப்படின்னு எல்லாரும் விராட் கோலி, விராட் கோலி. நானே சொல்லியிருந்தேன் கோஹ்லி பிக் மேட்ச் பிளேயர் ஸ்கோர் பண்ணுவார்னு. But somehow is not performing at all. டோட்டலாக ஃப்ளாப் ஆகுது. When the best comes in front of he gives his best. Rohit Sharma Australia வந்து ஒன் சிங்கிள் ஹேண்டில் தூக்கி நவுத்தி விட்டார்ல. ஆப்கானிஸ்தான் அப்புறம் நவுத்தி விட்டாங்க இருக்கட்டும். மெயின் அடி விழுந்தது இவங்ககிட்ட. 92 off 41 ball அடிச்சாருங்க. Strike rate of 224, 7 4 8 6. இவ்வளோக்கும் எடுத்தோன்னே கோலி வேறு டக்கில் அவுட் ஆகிட்டார். பொதுவாகவே டக்கில் அவுட் ஆனோன்னே எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஆஹா பார்த்து விளாடணும், I am the captain. ஒரு சப்கான்ஷியஸ் மைண்ட் சொல்லும் எந்த கேப்டனாக இருந்தாலும், ஈவன் ரோஹித் சர்மாக்கும், I am the captain, will bat slow, let me take some ball, let me take the ball, கேமை டீப்பாக எடுத்துன்னு போகலாம், வாட்ச்ஃபுல்லாக இருக்கலாம், அப்படிலாம் பண்ணுவார். நம்ம எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் he had a different gear. எடுத்தோடனே ஃபிஃப்த் கியரில் போட்டு he showed his intent. I am here to show yes I am good player in T20 also. ஏன்னா நான் பெரிய பெரிய டீம் அடிக்கும்போது தான் உங்களுக்கு அதோட வேல்யூ நிறைய. 50 ஆஃப் 19 பால்ஸுங்க அவர் அந்த மேட்ச்சில். ஆமாம், ஃபர்ஸ்ட் 5 ஓவரில் 52 இந்தியா ஸ்கோர், அதில் 50 இவரு. இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல ரோஹித் ஷர்மா அடிச்சது. அதுவும் எல்லாம் க்ளீன் நீட் ஷாட், எல்லாம் மிஸ் ஹிட் ஆகி எட்ஜ் ஆகிலாம் போல. லெக் சைடில் புல் பண்ணுறேன், டாப் எட்ஜ் ஆகி தேர்ட் மேனில் சிக்ஸ் போவோம், அதெல்லாம் கணக்கு கிடையாது. அப்படிலாம் எல்லாம் pure cricketing shots, super performance. Nobody thought இவ்வளோ குயிக்காக இவ்வளோ ஸ்பீடாக விளையாடுவாங்க. இவ்வளோக்கும் 11th ஓவர்லேயே அவர் அவுட் ஆயிட்டாரு. 90ஸ்ல கூட நர்வஸ் 90 பாங்க, அவர் 90ல் வந்து எனி 100க்கு போகிற மாதிரியே தெரியல. சில பேர்லாம் 10 சிங்கிள் எடுப்பாங்க, எடுத்து 100 அடிப்பாங்க. அவர் இல்லையா, அவர் ஸ்கோர் டீம் தான் முக்கியன்றது காமிச்சாரு பார்த்தீங்களா. That is where true leader comes up. லீடர்ஷிப்போட value அதுதான். Oh, this is where whole team gets inspired. Whole team inspire ஆனாங்க. வேறு நீங்கள் மும்பை இந்தியன்ஸ் ஹார்திக் பாண்டியா வந்தானே பாருங்க, யாருமே அங்கே இன்ஸ்பயர் ஆன மாதிரியே தெரியல. ஏன்னா கேப்டனாலே பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அதனால தான் மும்பை இந்தியன் தோத்துது. திருப்பியே அந்த ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வரேன்னா அதே தான் பாருங்களேன். ஹார்திக் பாண்டியா ரோஹித் சர்மா ஸ்வாப் பண்ணாங்க, என்னாச்சு பாருங்க. ஒரு எல்லா மேட்ச் ஜெயிச்சு செமிஃபைனலில் வந்து நிற்கிறோம். நாளைக்கு இங்கிலாந்து ஒன்று கணக்கு ஒன்று பாக்கி இருக்குது இங்கிலாந்துட்ட. 2022 வேர்ல்ட் கப் செமிஃபைனலில் 10 விக்கெட்டில் நம்மளை அடிச்சு அமிச்சாங்க. இப்போ கிளம்பி நீ போய் ஏன் இங்கே நிற்கிறேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 10 விக்கெட்டில் நானே 10 வாட்டி சொல்லிட்டாத. அதனால் this is an important match நாளைக்கு. அது ஆப்கானிஸ்தான் சவுத் ஆஃப்ரிக்கா ரிவ்யூ எடுத்து நாளைக்கு வர ப்ரிவியூ ஆல்ரெடி போட்ட பார்க்காதவங்க பாருங்கள். அப்புறம் அந்த குல்புதீன் நைப் இப்படி கை வச்சுட்டு ஸ்லிப்பில் கீழே விழுந்தார், அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது சரியா தப்பான்னு நீங்கள் பாருங்கள். குட் ஸ்ட்ராக் செலெக்ஷன் அன்றைக்கி ரோஹித் சர்மா விளையாண்டது. வாச்சம் போச்சர் எடுக்கல, எந்த போலர் அடிக்கணும், எந்த போலரை டார்கெட் பண்ணணும், it was very clear. Half way down the pitch வந்து ஸ்பின்னர் எல்லாம் லாஃப் பண்ணுறாருன்னா பாருங்க. நார்மலி அவ்வளோ தூரம்லாம் வரமாட்டார் half way down the pitch. எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பார் நெட்ஸில் இந்த கடந்த 6-7 மாசமா. அண்ட் எவ்வளோ டேட்டா பார்க்க வேண்டியதாக இருக்கும். லுக்கிங் அட் the data, எதிர் டீம் யார், எதிர் டீம் போலர் என்ன, சப்போர்ட் ஸ்டாஃப் என்ன பண்ணுறாங்க, கோச் என்ன சொல்கிறாரு, பேட்ஸ்மேனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், போலருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், யங்ஸ்டர்ஸ் அணைச்சி கொண்டு போகணும், மீடியாவுக்கு பதில் சொல்லணும், ஃபேன்ஸுக்கு பதில் சொல்லணும், கான்ட்ரவர்சி நடுவில் வரும், இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாருன்னு. அந்த இடத்துல வந்து 92 அடிக்கலாம், நம்ம கூட தண்ணீர் இருப்போம் செமிஃபைனல் வர்றதுக்கு. யார் யார் அடிச்சார்? மிச்சல் ஸ்டாருக்கு ஒரே ஓவரில் மூணு சிக்ஸ். மிச்சல் ஸ்டாருக்கு, பேட் குமின்ஸ், அவங்க ரெண்டு பேர் அடிச்சாங்க. இந்த ரெண்டு பேர் தான் ஐபிஎல் ஃபைனல் விளாண்டவங்க. கேகேஆர் வர்சஸ் எஸ்ஆர்ஹெச் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கள போட்டு இஷ்டத்துக்கு அடிச்சார். ஹேசல்வுட், ஸ்டோனிஸ், சாம்பா. இந்த ஸ்டோனிஸ் தான் 100 அடிச்சார் சென்னையில் வந்து, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிஎஸ்கே எதிரியா, I don't remember. So மொத்தத்தில் அஸ் அ பேக்கேஜாக stroke by stroke and hats off to him. இந்த 50 ஓவர் வேர்ல்ட் கப்ல இருந்து அவர் வேற 2.1-ஏ சொல்லலாம். அவரோட ஃபிட்னஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு. வெயிட்டும் கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணிட்டார். ரன்னிங் பிட்வீன் the wicket ஆகட்டும், எந்த போலரை டார்கெட் பண்ணுவார், நோ கிவன் டைம் ப்ரெஷரை காட்டினதே இல்லை. தோனி மாதிரியே தான் அவர் முகத்தில் காட்டவே இல்லை. அதனால அஞ்சு கப்பு ஜெயிச்சிருக்காரு. ரைட், இப்போ பார்ப்போம். இந்த வேர்ல்ட் கப்பு நான் இந்தியா ஆஸ்திரேலியா ஜெயிக்கிறவங்க தான் கப்பு ஜெயிப்பாங்க நான் ஒரு ப்ரெடிக்ஷன் சொன்னேன். அதுபடி பார்த்தா India should win the cup. முதல்ல ஃபர்ஸ்ட் ஹர்டல் நாளைக்கு சால்வ் பண்ணுவோம். போஸ்ட் மேட்ச்லேயே சொன்னார், டீம் அக்ரெசிவாக இருக்குன்னா இவர் அக்ரெசிவாக இருக்கணும் ஃபர்ஸ்ட். ஆமாம், அதுதான் 41 balls 92. How you approach the game, deliver it, you have to deliver yourself first. அப்போ தான் டீம். நம்மளே ரெண்டு ரன் மூணு ரன் எடுத்துட்டு கேப்டனை நீ இப்படி விளாண்டு இப்படி விளாண்டா சொல்ல முடியாது. ஈவன் 90ஸ்ல he was not at all thinking about his 100. Range of shots தாங்க. ஒன் ஸ்டாப் ஷாப்பிங் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒரே கடையெல்லாம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எல்லா ஷாட்டும் இவர்கிட்டே இருக்கு. ஒன் ஸ்டாப் ஷாப்பிங் மாதிரி pull shot out, hook, drive, cut, square cut, glance, lofted shot, sweep shot, slog sweep, cover drive, on drive, off drive, straight drive எல்லாமே, கிளான்ஸ் எல்லாமே, தேர்ட் மேலே நட்ச் பண்ணுறது. He showed all his shots. பிரமாதமான இன்னிங்ஸ் அது. ரைட் டைமில், picking at the right time. இப்போ இந்தியாவுக்கு இந்த T20 world கப்பில் இவர் தான் ஹையஸ்ட் 191. ரெண்டாவது ரிஷப் பந்த் 167, third Suryakumar Yadav 149. Virat கோலிலாம் பின்னாடி தான் வராரு, அதெல்லாம் அப்புறம் தான் வரணும். ஸோ அப்போ ரோஹித் சர்மாவோட innings is very very crucial. பட்லருக்கு தெரியும் எப்படி ஒரு அவுட் பண்ணணும்னு. கோஹ்லி வந்து 639 ரன் அடிச்சிருக்காரு இங்கிலாந்துக்கு எதிராக. ரெக்கார்டுன்னு பார்த்தீங்கன்னா பட்லர் 475 ரன் எடுத்திருக்காரு அகேன்ஸ்ட் ஈச் அதர். அண்ட் இப்போ நாளைக்கு இவங்க ஃபேஸ் பண்ண போலர் வந்து ஃபேஸ் பண்ண போகிற bowlers most probably Reece Topley, Chris Jordan, Sam Curran, Moeen Ali, Adil Rashid, Mark Wood, right? இப்போ மிச்சல் ஸ்டார்க், குமின்ஸ்க்கே விளையாடும் போது இவங்களே ஏன் விளையாடக்கூடாது? அதை நம்ம ரொம்ப பார்க்கணும். இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது, good guidance, good guidance, good leader. Good guidance is either tell me or show me. கரெக்டாக எனக்கு சொல்லிக் கொடு, இல்லைன்னா காட்டு எப்படி விளையாடணும்னு. காமிச்சிட்டார்ல ரோஹித் சர்மா எப்படி தான் விளையாடணும்னு. Show the intent last moment வரைக்கும், show the go aggressive. It is a process. Virat Kohli out ஆயிட்டாரா பரவாயில்ல, it's a process, let me stick to the process. இந்த ப்ராசஸ்ன்ற வேர்ட் தோனி தான் ரெகுலராக யூஸ் பண்ணுவார். அஃப்கோர்ஸ் இவங்களாம் தோனி ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ்லேருந்து வந்தவங்க தானே. எத்தனை வருஷம் தோனி கிட்ட விளையாண்டாரு ரோஹித் சர்மா. ஸோ அதுலேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டதுனால தான் is most successful captain Rohit Sharma. நீங்கள் ஃப்ரான்ச்சைசி ஆகட்டும், இன்டர்நேஷ்னல் ஆகட்டும், பார்ப்போம். நாளைக்கு இம்பார்ட்டன்ட் மேட்ச், இதோட ப்ரிவ்யூ இருக்குது. அவங்கள பற்றி பேசணும் இல்லையா? பட்லரு, ஜானி பேர்ஸ்டோ, சால்ட்டு இவங்களாம் என்ன பண்ணுவாங்க? லிவிங்ஸ்டன், மொயின் அலி அங்கேயும் இருக்குது. அதை பற்றி நிறையா இருக்குது பேசுறதுக்கு. அப்புறம் இப்போதைக்கு ரோஹித் சர்மா, India versus England semifinal big match, நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் ஜெயிப்பா என்னன்னு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். யார் யார் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுவோம், யார் மேன் ஆஃப் the match வருவான்னு சொல்லுங்கள். சும்மா கெஸ் ஒர்க் தானே. அவங்க பேரை ரிவ்யூ வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் 10 லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.